ப்ளம்ஸ் பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தெரியுமா? ப்ளம்ஸ் பழம் சாப்பிடுவதால் உங்களுடைய உடல் எடையை உங்களால் பராமரிக்க முடியும். நீரிழிவு மற்றும் இதய நோயை எதிர்த்து போராட உதவுது இந்த ப்ளம்ஸ் பழம். இது கொழுப்பை குறைக்குது, ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அது போக பார்வை திறனுக்கும் இது உதவுது. சரியான செரிமான ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் இது உதவுது. இதில் வைட்டமின் சி இருக்கிறதுனால ஆரோக்கியமான மற்றும் பொலிவான சருமம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் இருக்கிறதுனால புற்றுநோயை கூட எதிர்த்து போராட உதவுதுங்க. இந்த ப்ளம்ஸ் பழத்தில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு, நார்ச்சத்துக்கள், விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மேக்னீசியம்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்குது. ப்ளம்ஸ் பழம் மேற்கு ஆசியாவில் காஸ்பியன் கடலை ஒட்டிய மலைகளில் தான் முதன் முதல்ல தோன்றுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது அப்படியே ஐரோப்பிய குடியேற்றவாசிகள், அது போக ஸ்பானிஷ் நபர்களால் வட அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா China, America, Serbia, Romania, Chile, Germany, France, Spain, துருக்கி போன்ற நாடுகளில் பயிரிடப்படுது. உலகளவில் சீனா தான் ப்ளம்ஸ் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறாங்க. அண்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மலை பிரதேசத்தில் இந்த சாகுபடி செய்யப்படுது. ஏன் அப்படின்னா ப்ளம்ஸ் பழத்துக்கு குளிர்ந்த நிலை தான் தேவை. இது 300 முதல் 1000 மணி நேரம் வரைக்கும் குளிர்விக்கப்படணுமா. கோடை காலம் மற்றும் குளிர்காலம் இதனுடைய சாகுபடிக்கு ஏற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. 5.0 முதல் 6.5 வரைக்கும் pH வரம்பை கொண்ட நடுநிலையான மண்களில் இது பயிரிடப்படுது. இது சிறந்த கோடை காலத்து பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏராளமான நன்மைகளும் பயன்களும் இருக்குது.